நம்ம என்ன பார்க்க போறோம்னா puliyotharai எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம puliyotharai பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு வத்தலை ரெண்டா கிள்ளி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் karuveppilai சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ellu சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வாசனை வர வரைக்கும் தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கேஷ்யூ நட் முந்திரியும் பீனட் வேர்க்கடலையும் வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா வடித்து வச்சிருக்கிற அந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கடைசியாக வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துருக்கிற பொடியில் கொஞ்சம் பொடியை நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இதை நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் இதோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக அரைச்சிங்கன்னா அதை ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் வரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு ஒரு நிமிஷம் அந்த பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக. கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நான் சாதத்தில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கனால. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, puliyotharai ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.